அப்பா என்னம்மா சொன்னாரு? எதை பத்திமா? அவரை பத்தி தாம்மா. அவர் தான் சொல்லிட்டாரே அந்த பையன் வேணான்னு. அவனை போய் விசாரிச்சிருக்காங்க கண்ணு. அந்த பையன் அவ்வளோக்கா நல்லவன் கிடையாதான். அவன் பழக்க வழக்கம் எதுவுமே சரியில்லையாம்மா. இப்ப இருக்கிற பசங்கள்லாம் அவன் எவ்வளோக்கோ மேலுமா. அப்பே ஆத்தா சொல்றது ஓ நல்லதுக்குத்தேன். நான் அவனைத்தாம்மா கட்டுவேன். அப்பே ஆத்தா சொல்லு நெல்லிக்காய் மாதிரி இன்னைக்கு கசக்கும். எங்க பேச்ச கேட்டேன்னா நாளைக்கு இனிக்கும் தங்கம். இல்ல அப்படின்னா கடைசி வரைக்கும் உன் வாழ்க்கை கசப்பாயிரும் சாமி. நான் திருத்திக்கிறவேன் அவனை. நாட்டுல முக்காவாசி பொம்பளைங்க இப்படியே தாண்டி நான் திருத்திக்கிறேன் அவனை, நான் திருத்திக்கிறேன், நான் திருத்திக்கிறேன்னு தான் தலையில மண்ணை வாரி போட்டு உட்காந்துருக்காளுக. இந்த வார்த்தையை பேசி சீரழிஞ்சவ ரொம்ப பேருடி. உங்க காலம் வேறம்மா, எங்க காலம் வேற. காலம் முக்கியம் இல்லை, என் காதல் தான் முக்கியங்கிற. தாய் தகப்ப எதுக்கு பார்த்து செஞ்சு கட்டி கொடுக்குறாங்க தெரியுமா? கடைசி வரைக்கும் கண் கலங்கிடக்கூடாதுன்னு. நீங்க எல்லாமே இருக்கட்டும், எங்க வாழ்க்கையை எங்க கையில விட்டுருங்க அப்படின்றீங்க. கடைசியில நீங்க சீரழிஞ்சு நிக்கிறத பாக்குற சக்தி தாய் தகப்பனுக்கு இல்லத்தா. சொன்னா கேளுங்க.